இந்த சாம்பவி மகாமுத்ரா ஆதியோகி காலத்துலேருந்து 15,000 வருஷத்துலேருந்து தொடர்ந்து நடந்து வந்திருக்குது ஒரு ஒரு தலைமுறையிலையும். ஆனால் எப்படி நடந்து வந்ததுன்னா, யாரோ ஒரு குருவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களுள்ள மட்டும்தான் நடந்தது. சாமானிய மக்களுக்கு எப்பவுமே சொல்லி கொடுத்தது இல்லை. இதில் 3 விதமான சக்தி இருக்குது. ஒன்று, நம்ம உடலில் ரசாயன மாற்றம் கொண்டு வர்ற ஒரு அடிப்படையான சக்தி இருக்குது. இல்லைன்னா காரணங்களை யோசித்து பார்த்தா, இது என்ன இப்படி உட்காந்து ஆன் பண்ணி இப்படி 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 பண்ணால் வாழ்க்கை மாறிடுமா? அது எந்த அளவுக்கு வேலை பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கணுன்னா அனுபவபூர்ணமாக உணர்ந்து தான் இது புரியும். ஒன்று, நம்ம உடலில் ரசாயன மாற்றம் கொண்டு வர முடியும். இப்போ நமக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு நோய் வந்துச்சு, டாக்டர்கிட்ட போனால் என்ன பண்ணுறாங்க? மாத்திரை கொடுக்குறாங்க. மாத்திரைன்னா என்ன? சில ரசாயனங்கள் தானே உள்ளே போட்டால் கொஞ்சம் நோய் போயிடுச்சு. அப்படின்னு ஆரோக்கியம்னா என்ன? அது ஒரு விதமான ரசாயன தன்மை நம்ம உடலில். நம்ம ரசாயன தன்மை ஒரு சமநிலையாக இருந்தால் இது ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம ரசாயன தன்மை இன்னொரு விதமாக இருந்தால் அமைதியாக இருக்குது, இன்னொரு விதமான இருந்தால் ஆனந்தமாக இருக்குது. இது நமக்குள்ள ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆனந்தமான ஒரு ரசாயன மாற்றம் கொண்டு வர சக்தி அதுக்கு இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ விதமான பாதிப்பு தெரியும் உங்கள் வாழ்க்கையில்? 64 விதமான பாதிப்பு தெரியுமா? எவ்வளோ விதமான பாதிப்பு தெரியும்? ரெண்டே ரெண்டு தானே. உடலில் பாதிப்பு, மனத்தில் பாதிப்பு. வேறு எதனால் பாதிப்பு தெரியுமா? வேறு எதனால் பாதிப்பு இருக்குதா வாழ்க்கையில்? உடல் பாதிப்பு, மன பாதிப்பு, அவ்வளோதான் இருக்குது. உங்களுக்கு உடலுக்கு இடைவெளி வந்துச்சுன்னா அந்த பாதிப்பு முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு உங்கள் மனத்துக்கு இடைவெளி வந்துச்சுன்னா அந்த பாதிப்பு முடிஞ்சு போச்சு. பாதிப்புன்ற பயமே போயிடுச்சுன்னா இப்போ மனிதனை முழு வாழ்க்கை வாழ்கிறான். பாதிப்பு என்ற பயத்தினால எல்லாத்துக்கும் தயங்கி தயங்கி வாழ்கிறான். என்னமே நடக்கட்டும் வாழ்க்கையில் இப்படி தான் இருக்க போகிறேன் என்ற ஒரு கேரண்டி உங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா முழுமையாக வாழ முடியும் தானே. இதுக்கு ஆன்மீகம்னு சொல்லுவோம். ஆன்மீகம்னு வேற ஒன்றும் இல்லை, பொருள் தன்மை தாண்டி இன்னொரு தன்மை நமக்குள்ளே வந்துடுச்சு. நமக்குள்ள பொருள்ன்றது என்ன? உடல். இன்னொன்று மனத்தில் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். இதெல்லாம் சாப்பிட்ட உணவெல்லாம் எங்கே சரி இப்படி ஆயிடுச்சு.
நம்ம கிரகிப்பில் பதிச்ச விஷயம் எல்லாமே சேர்ந்து மனத்தை ஒரு குவியல் ஆயிடுச்சு. ரெண்டு குவியல், சாப்பாடு குவியல், உணவு குவியல், இன்னொன்று நாம் கிரகிச்ச விஷயங்கள் எல்லாமே ஒரு குவியல். இந்த ரெண்டு குவியல் இந்த கொஞ்சம் தள்ளி நின்னா பாதிப்பு வர முடியுமா? சாம்பவி மகாமுத்ரான்றது அடிப்படையாக இதுக்காக. இப்படி உட்கார்ந்தா உடல் இங்கே இருக்குது, மனம் அங்கே இருக்குது, நான் என்ற தன்மை என்னோட இடத்துல இருக்குது. இப்போ பாதிப்புன்ற பிரச்சனை இல்லை. இதுக்கு இன்னொரு தன்மை இருக்குது. என்னன்னா, ரொம்ப சக்கல். இப்போ சில பேர் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அவருடைய சக்தியை உபயோகப்படுத்த இன்னொருத்தருக்கு நல்லது பண்ணுறாங்க, கெடுதல் பண்ணுறாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரோ பண்ணுறாங்க, அதை இது பண்ணி பூஜை பண்ணி உங்களுக்கு ஏதோ நோய் வர மாதிரி பண்ணுறாங்க, சாவு வர மாதிரி பண்ணுறாங்க, இன்னொன்று பண்ணுறாங்க. நல்லது கூட பண்ண முடியும், ஆனால் நல்லதுக்கு மார்க்கெட் இல்லை. அதனால நான் அப்போவே சொன்னேனே, நல்லது பண்ணணும்னா பாருங்கள், மார்க்கெட் உருவாக்குறதுக்குள்ளே 35 வருஷம் ஆயிடுச்சு. கெட்டது பண்ணணும்னு சொன்னால் ஊரெல்லாம் வந்து நிற்பாங்க. இந்த ஒரு தன்மையும் இதில் இருக்குது. நம்ம சக்தி உபயோகப்படுத்தி இன்னொருத்தர் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செய்ய முடியும், நல்லதோ கெட்டதோ, நம்ம உணர்வு எப்படி இருக்குதோ அப்படி. அன்பாக இருந்தால் நல்லது பண்ணுறீங்க, ஆனந்தமாக இருந்தால் நல்லது பண்ணுறீங்க, கோவம் வந்துடுச்சுன்னா கெட்டது பண்ணிடுவீங்க. பண்ணுறீங்களா இல்லையா? கோவம் வந்தப்போ ஏதோ கெட்டது பண்ணணும்னு உணர்வு வருதா இல்லையா? வருதானே. கோவம் வந்துட்டு அதுக்கப்புறம் இல்லை நல்லதே பண்ணணும் நல்லதே பண்ணணும் எவ்வளோ போதனை கொடுத்தாலும் அப்படியெல்லாம் நடக்காது. கோவம் வெறுப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நமக்குள்ள, அதுக்கப்புறம் நல்லது நல்லதுன்னு சொன்னால் இன்னும் கோவம் வருது. அப்போ எதனா குத்தணும் தானே ஆர்வம், குத்தணும் தானே ஆர்வம். இதனால இந்த மாதிரி கோவம் வெறுப்பு எனது உனது இந்த பிரிவு இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி சக்தி நமக்கு தேவையில்லை. இதனால இந்த மூணாவது தன்மை, முதல் தன்மை என்ன, நம்ம ரசாயனம் மாற்றிக்க முடியும், ஆரோக்கியத்துக்காக ஆனந்தத்துக்காக ஒரு சூழ்நிலை உருவாக்க முடியும். அடுத்தது நமக்கு உடலுக்கு நமக்கு ஒரு மனத்துக்கு ஒரு இடைவெளி உருவாக்கிக்க முடியும், இது ஆன்மீகம். அடுத்தது இந்த மாதிரி சக்தி, இந்த சக்தி வேண்டான்னு நினச்சேன் நான். உங்களுக்கு நல்லது தானே?